Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான பார்ட் 2க்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகர் வந்து ஆதிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து உன் அம்மா நிச்சயமாக சாரதாம்மா பண்ணியிருக்க மாட்டா, நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து பிடிக்காத வேண்டாத ஒரு ஆள் தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்து அதிரடியாக கண்டுபிடிக்கிறாங்க அழகர். செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டாள் வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து அழகருக்கு கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தியா டம்ளர்லாம் எடுத்துகிட்டு வந்து காஃபிலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், ஆனால் உன்கிட்ட வந்து பேசலான்னா தான் எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னே தெரில அப்படின்னு. ஆமாம் நீ பேசாத, எனக்காக வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு புடவை கூட நீ கொடுக்கல, அப்புறம் எதுக்கு நான் உன்கிட்ட பேசணும் அப்படின்னா, யார் சொன்னால் நான் உனக்காக எதுவும் வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இப்போ சூரத்லேருந்து நான் உனக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொன்னால், சூப்பராக இருக்குடா அப்படின்னோடனே, அப்போ நீ போய் கட்டிட்டு வரியா, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆண்டாளை வந்து கட்டி பிடிச்சிட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம வந்து கடையை வந்து பெருசாக டெவலப் பண்ணணும், அதுக்கப்புறமா அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் ஆதி வந்து இங்கே அழகரை பார்க்குறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரே குழப்பத்தோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு ஆதி வந்து, என்ன இது நம்ம அம்மா வந்து இப்படி பண்ணிடுவாங்கன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலான்னு ஒரே கவலையோடு இருக்கப்ப அழகர் அங்கே வந்துட்டு, ஆமாம் என்ன மறுபடியும் வந்து உன் முகம் பூரா வந்து கவலையோடு இருக்குது, சந்தோஷமாக இருக்க வேண்டியதை விட்டுட்டு ஏன் இப்படி, அதான் உன்னை வந்து மறுபடியும் சண்டை வந்துருச்சா உனக்கும் பாரதிக்கும் அப்படின்னோடனே, என்னென்னமோ நடந்து போயிடுச்சுடா எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னோடனே, ஆமாம்மா கேள்விப்பட்டேன் தமிழ் விஷயம் தானே அப்படின்னு சொன்னால், அதான் அவனை வந்து அடித்து ஓட விட்டுட்டல அப்புறம் என்ன அப்படின்னோடனே, அவன் என்ன தெரியுமா சொன்னான் அந்த ஆள் வந்து அப்படின்னோடனே, என்ன அம்மா பேர் தான் சொன்னான், அம்மா தான் இது எல்லாத்தையும் தமிழை அழைச்சிட்டு போய் வச்சுருந்தாங்க அப்படின்னு. என்னால் நம்பவே முடியல. அதை யோசித்து யோசித்து எனக்கு பயங்கரமாக வந்து மனசெல்லாம் வந்து போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். அதான் இந்த விஷயம் வந்து பாரதிக்கு தெரிஞ்சு அவன் என்ன நினப்பா, எனக்கு என்ன செய்கிறேன்னே புரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். ஏண்டா யாரோ ஒருத்தன் சொன்னான்ட்டு அம்மா வந்து நீ சந்தேகப்படலாமா? நிச்சயமாக அம்மா இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு உன்னால் நம்ப முடியாதா? எனக்கு கூட வந்து நம்பிக்கை இருக்குது சாரதா அம்மா மேலே, நிச்சயமாக அம்மா இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, வேறு யாரோ தான் செஞ்சுருப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் வந்து முக்கியமாக நீயும் பாரதியும் வந்து சேர்ந்து இருக்கிறது யாருக்கோ பிடிக்கல, யாருக்கு பிடிக்கலையோ நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் அவங்க மட்டும்தான் செஞ்சுருப்பான் அப்படின்னு சொன்னோன்னே, ஒருவேளை வந்து நீ சொல்கிறதுக்கு மாதிரி நான் யோசிக்கவே இல்லைடா, இப்போ வரைக்கும் அம்மாவை தான் நான் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நிச்சயமாக அம்மா பண்ணியிருக்க வாய்ப்பு கிடையாது சாரதாம்மா, நீ வேணால் வந்து அவங்க வந்தாங்கன்னா கேட்டுப்பார், எனக்கு என்னமோ நீ வேறு யாரோ தான் பண்ணியிருக்காங்க, அதுவும் இங்கே நம்ம கூடவே இருந்துக்கிட்டு குழி பறிக்கிற ஆளாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஆதி வந்து கரெக்டாக யோசிக்கிறாங்க. ஒரு செகண்டு ஒருவேளை தர்மலிங்கம் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு யோசிக்க வர்றப்ப கரெக்ட் ஒருவேளை வந்து அழகர் சொல்கிறாங்க, உன்னோட மாமா பண்ணியிருந்தா என்ன சொல்கிற அப்படின்னோடனே, அவர் அந்த ஊரில் இருக்காருடா, அவர் அங்கேருந்து இங்கே வந்து பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படின்னோடனே, ஒன்று அவருக்கு பிடிக்காதுல்ல, ஊர் விட்டு ஊர் வந்து பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, எதுக்கும் வந்து நீ அப்படியும் யோசிச்சு பாரு அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறது கரெக்டு தான், அவனுக்கு வந்து நான் சந்தோஷமாக இருந்தாலும் பாரதி சந்தோஷமாக இருந்தாலும் பிடிக்காது, ஆனால் தமிழ் விஷயத்தில் அவர் செய்ய மாட்டாருன்னு தான் என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படின்னோடனே, நீ முதல்ல வந்து அம்மா கிட்ட வந்து பேசு, அம்மா வந்து சந்தேகப்பட்டு பேசாத சாரதா அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு இங்கே ஆதி வந்து ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து சாரதாம்மாவை வந்து வராங்க. வந்தப்பா ஆதிக்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா ஆதி, நான் நடந்த விஷயம்லாம் வந்து தெரியுமா, நானும் எனக்கும் பாரதிக்கும் ஏகப்பட்ட சண்டை நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம்ப்பா, பாரதி வந்து ஒரு முடிவு எடுத்தாப்பா, அந்த முடிவு பிடிக்காதனால தான் வந்து நான் அவகிட்ட வந்து சண்டை போட்டேன். அதனால தான் அந்த பேப்பர்லாம் வெளிநாடு போக போகிறேன்னு தெரிஞ்சு சொன்னோன்னே என்னால் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்க முடியுமா, அதனால தான் பேப்பர் எல்லாத்தையும் கிழிச்சு போட்டேன். அதுக்கப்புறமா நான் மறுபடியும் அதெல்லாம் தப்புன்னு உணர்ந்து அவகிட்ட வந்து பேசுகிறதுக்குள்ளே அடுத்த பிரச்சனை வந்து போயிடுச்சு. என்னென்னு பார்த்தேன்னா அவள் மறுபடியும் வந்து மொதல் மாதிரியே வந்து வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா. அந்த விஷயம் என்னை வந்து மேற்கொண்டு கோவப்பட்டுருச்சு. அதனால் நான் வந்து ரூம் கதவை வந்து சாத்தி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா தமிழுக்கு வந்து முடியல அப்படிங்கிற மாதிரி வந்தோடனே அவள் வந்து என் மேலே உள்ள கோவத்தை தமிழை அடிக்க போனான். அதனால் நான் தடுத்து நிப்பாட்டி இந்த மாதிரி அவகிட்ட வந்து இப்படிலாம் செய்யாத அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கோவத்தில் பார்த்தா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே, அப்படியாம்மா எல்லாம் சரி தான், ஆனால் இவ்வளோ கோவம் இருந்து தப்பு பண்ணிட்டேன்னு உணர்ந்தேன்ல, அதுக்கப்புறம் எதுக்காகம்மா தமிழை நீ ஆளை வச்சு அழைச்சிட்டு போன அப்படின்னு சொன்னேன். என்னப்பா சொல்கிறேன், இந்த அம்மா செய்வேன்னு உன்னால் எப்படிப்பா நம்ப முடிஞ்சுச்சு? நான் எதுவுமே செய்யலை, நான் வந்து அந்த அளவுக்கு மோசமானவன்னு நீ எப்படி நம்ப முடிஞ்சுச்சு? நான் ஒரே ஒரு விஷயம் நான் செஞ்சது என்ன தெரியுமா தப்பு, எனக்கு வந்து நீ நல்லா இருக்கணும்னு அந்த சமயத்தில் உனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தப்ப நான் எந்த வார்த்தையும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டேன். அறிவு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து முடிவு எடுத்துகிட்டு இன்றைக்கி வரைக்கும் நீயும் நானும் பாரதிக்கிட்ட அந்த மாதிரி ஒரு பழியை வந்து சுமந்துக்கிட்டு கிடக்கும். அப்படி இருக்கும்போது அதுவும் எனக்கு தெரியாமல் நான் மௌனமாக இருந்ததுனால நடந்துச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு விஷயம் வந்து வாசு விஷயத்தை வந்து நான் அப்படிலாம் செய்ய சொல்லியிருப்பேனா, இந்த மாதிரி தான்ப்பா நம்ம மேலே தேவையில்லாத பழியெல்லாம் வந்து விடுவது அப்படின்னா நீ எதுவும் செய்யலையா அப்படின்னோடனே, நான் செய்யலைப்பா, நிச்சயமாக ஸ்வேதாவோ சரி அவங்க அப்பா ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் செஞ்சுருக்க முடியும். இதில் நம்ம வந்து எங்கே இருந்தாலும் அவனுக்கு வந்து நல்லா இருக்கும்னு நினச்சா அவனால் வந்து ஏற்றுக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லை ஆதி, எனக்கு வந்து நீ சந்தேகப்பட்டதுக்கு அப்பா நினச்சிட்டேம்மா, மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிற. பரவாயில்ல இருக்கட்டும், சந்தேகத்தை வந்து நீ வந்து நீயும் உன் சூழ்நிலை என்ன செய்வ, அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குப்பா அப்படின்னு. என்ன ஆச்சுமா அப்படின்னா, நம்மக்கிட்ட வழக்கமாக வேலை செய்கிறவர் வந்து வரலப்பா, அதனால தான் வந்து இன்னொரு ஆக்டிங் டிரைவரை அழைச்சிட்டு போயிட்டு வந்தேன்னா அதான் உடம்பெல்லாம் வந்து ரொம்ப டயர்டாகி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க சாரதாம்மா. இதுக்கு தாம்மா சொன்ன உன்னை வந்து கார் ஓட்ட கற்றுக்க அப்படின்னு சொல்லி, நீ தான் கற்றுக்காமையே இருக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் எங்கேப்பா இந்த வயசுக்கு அப்புறம் எங்கேப்பா நான் கார் ஓட்ட போகிறேன், அதனால் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நிச்சயமாக சாரதாம்மாவுக்கு வண்டி ஓட்ட தெரியாத ட்விஸ்ட்டை வச்சு தான் வந்து ஆதி வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து வண்டி எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்ல போகிறாங்க. வசமாக மாட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.